நடிகை வரலட்சுமி சரத்குமாரினுடைய கணவர் நிக்கோலை ஆபத்தானவரா? முதல் மனைவிக்கு கொடுத்த டார்ச்சர் கண்டிப்பாக பின்னால் சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரியா வரலட்சுமியை பார்த்தீங்கன்னா பிரபலம் ஒருத்தர் வந்துட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வரலட்சுமி பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாம் தேதி நிக்கோலை சச்தேவ் அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய திருமணம் படு கோலாகலமாக நடந்துச்சு. அதை தொடர்ந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுமே நடந்தது. இதில் பிரபலங்கள் பலருமே கலந்துக்கிட்டு மணமகளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. சூழல் இப்படி இருக்கதான் வரலட்சுமியினுடைய கணவர் குறித்து மருத்துவரும் திரை ஆர்வலருமான காந்தராஜ் அப்படிங்கிறவர் பேசியிருக்கிற விஷயங்கள் இப்போ அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. சரத்குமாரனுடைய மகள் வரலட்சுமி மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை சச்தேவை காதலிச்சாங்க. மும்பையில் நிக்கோலை பார்த்தீங்கன்னா ஆர்ட் கேலரி ஒன்றை வச்சுட்டு வராரு. பெரும் கோடீஸ்வரரான அவருக்கு மும்பையில் பார்த்தீங்கன்னா பயங்கர செல்வாக்கு இருக்குது. தொழிலதிபர்கள், பாலிவுட் நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரி எல்லாரோடையுமே ஒரு நல்ல பழக்கமும் இருக்குது. அவருடைய தந்தையால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஆர்ட் கேலரியை நிக்கோலை திறம்பட கையாண்டுட்டு வராரு. நிக்கோலை ஏற்கனவே ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டவர். ஆனால் சில காரணங்கள்னால அவங்க கிட்ட இருந்து விவாகரத்தும் பெற்றுட்டாரு. அந்த தம்பதிக்கு பதினாறு வயசுல ஒரு மகளுமே இருக்கிறாங்க. சூழல் இப்படி இருக்கதான் வரலட்சுமியினுடைய காதல் குறித்து சரத்குமாருக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் தெரிய வந்ததை தொடர்ந்து கிரீன் சிக்னலும் கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்ந்து சில மாதங்களுக்கு முன்னாடி நிச்சயதார்த்த விழா சிறப்பாக நடந்தது. தொடர்ந்து ஜூலை ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமணமும் நடந்துச்சு. அதன்படி ரிசப்ஷனுமே பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரமாக நடந்து முடிஞ்சிருக்குது. திருமணத்தை தாய்லாந்தில் தான் முடிச்சிருந்தாங்க. அந்த சென்னை ரிசப்ஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்கள் இந்த மாதிரி பலருமே கலந்துக்கிட்டாங்க. அது தொடர்பான ஃபோட்டோக்களுமே இணையத்தில் ட்ரெண்டாச்சு. இந்த நிலையில தான் வரலட்சுமி நிக்கோலை திருமணம் குறித்து மருத்துவரும் திரை ஆர்வலருமான காந்தராஜ் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் பேசும்போது, நிக்கோலை ஆபத்தானவராக கூட இருக்கலாம், முதல் மனைவிக்கு துரோகம் செஞ்சு டார்ச்சர் கொடுத்துருக்கலாம், அதோட பல பெண்களோடையுமே தொடர்புலையும் இருக்கலாம். இந்த திருமணத்துக்கு சரத்குமாரனுடைய முதல் மனைவி சாயாதேவி வரவே இல்லை. ஒருவேளை சாயாதேவியை சரியான வகையில் வரலட்சுமி நடத்தாம கூட இருந்திருக்கலாம். நிக்கோலை சச்தேவை வரலட்சுமி தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசுல திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு லேட் மேரேஜ் அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்கலாம். இதன் காரணமாக குழந்தை பெற்றுக்கிறதுல சிக்கல் கூட ஏற்படலாம். இந்தியாவில் இவங்களுடைய திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா சட்ட சிக்கல் கூட ஏற்படலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து தான் தாய்லாந்தில் இவங்களுடைய திருமணத்தை நடத்தியிருக்கலாம். திருமண வயதில் நிக்கோலைக்கு ஏற்கனவே ஒரு மகளும் இருக்கிறாங்க. சூழல் இப்படி இருக்கும்போது தான் இப்போது இன்னொரு பெண்ணை நிக்கோலை திருமணம் செஞ்சு கொள்வது தவறாக கருதப்படும் இல்லையா? இது திருமணம் ஒரு சமூக பாதுகாப்புக்காகத்தான் நடந்திருக்குது. இதில் எந்த காதலும் இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே திருமணமானவர், பல பெண்களோட அவருக்கு தொடர்பும் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் இப்போ பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. அதே சமயம் திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது. இதில் ஏன் காந்தராஜ் தேவையில்லாமல் தலையிட்டு தன்னுடைய யூகங்களை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியாவும் இவருக்கு இப்போது வலுத்த கண்டனங்களுமே வந்துட்டு வந்துகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.